வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவின் ஜனாதிபதி என தன்னை பெருமைப்படுத்தும் ட்ரம்ப். ஈஃபில் கோபுரத்தை குறிவைத்து பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்டதாக இரண்டு சிறார்கள் கைது. ஐரோப்பிய தீவு ஒன்றில் பிரித்தானிய இளம் பெண்களுக்கு நேர்ந்த பரிதாபம். செலன்ஸ்கியை புட்டின் சந்திக்க மாட்டார், ட்ரம்பின் அறிவிப்பால் அதிர்ச்சி. போலி எடை குறைப்பு தயாரிப்புகளால் ஆபத்து, சுவிஸ் மெடிக் எச்சரிக்கை. ஸ்பெயினில் நூற்று இருபது டன் தக்காளிகள் தயார், ஒருவர் மீது ஒருவர் வீசி விளையாடலாம். உக்ரைனுக்கு எதிராக மீண்டும் அதிரடி முடிவெடுத்த கிம் ஜோங் உன், ஒரு லட்சம் வீரர்கள் தயார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்தியாவின் பங்களிப்பை நம்பியுள்ள செலன்ஸ்கி. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பாவின் ஜனாதிபதி என தன்னை பெருமைப்படுத்தும் ட்ரம்ப். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சில ஐரோப்பிய தலைவர்கள் தன்னை நகைச்சுவையாக ஐரோப்பாவின் ஜனாதிபதி என்று அழைப்பதாக திங்கட்கிழமை பத்திரிகையாளர்களிடம் கூறியுள்ளார். பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, பின்லாந்து உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் மற்றும் யூரோப்பிய ஆணைய தலைவர் நாட்டு பாதுகாப்பு அமைப்பின் கடந்த வாரம் வாஷிங்டனுக்கு வந்து உக்ரைன் நிலைமை பற்றிய கலந்துரையாடலில் பங்கேற்றனர். இதை தன் சர்வதேச மதிப்பு மற்றும் தலைமையின் அடையாளமாக ட்ரம்ப் விளங்கிக் கொள்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் நேட்டோ தங்கள் மொத்த உள்நாட்டு தொகுப்பு பாதுகாப்பிற்காக ஒதுக்க ஒப்புக்கொண்டுள்ளது. இது ட்ரம்பின் வெற்றியாக கருதப்படுகிறது. ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் பேசுவதற்காக அவர் செலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் நடந்த சந்திப்பை இடைநிறுத்தினார். இவையெல்லாம் தான் ஐரோப்பாவின் ஜனாதிபதி என்று அழைக்கப்பட தன்னைத்தானே பாராட்டும் காரணங்களாக ட்ரம்ப் முன்வைக்கிறார். ஆனால் ஐரோப்பிய ஆணையம் இந்த கருத்துக்களுக்கான பதிலை வழங்க மறுத்துவிட்டது. ஈஃபில் கோபுரத்தை குறிவைத்து பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்டதாக இரண்டு சிறார்கள் கைது. பிரான்சின் பாரிஸ் நகரில் இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து பத்தில் பிறந்த இரு சிறுவர்கள் ஜிகாதிய நோக்கமுள்ள தீவிரவாத தாக்குதல்களுக்கு திட்டமிட்டதாக கூறி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முதலாம் திகதி கைது செய்யப்பட்டனர். அவர்கள் டெலிகிராம் செயலியில் ஒரே குழுவில் சேர்ந்திருந்தனர் மற்றும் ஈஃபில் கோபுரம் மற்றும் யூத வழிபாட்டு தலங்களில் அவற்றை பற்றிய ஆன்லைன் தேடல்களை செய்துள்ளனர். இவர்களது திட்டம் ஆரம்ப கட்டத்திலேயே இருந்ததாகவும் அவர்கள் நேரடி ஆய்வுகள் எதுவும் மேற்கொள்ளவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்குகள் குழந்தைகள் தொடர்பான தீவிரவாதத்தை சார்ந்த நடவடிக்கைகள் அதிகரித்திருப்பதை குறிக்கின்றன. தேசிய உள்நாட்டு எதிர்வாத அதிகாரிகள் தெரிவித்ததாவது, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பதினைந்து சிறுவர்கள், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பதினெட்டு சிறுவர்கள், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை வரைக்கும் பதினோரு சிறுவர்கள் இத்தகைய வழக்குகளில் ஈடுபட்டுள்ளனர். இது இளம் பிராயத்திலேயே கடுமையான வெறுப்பு சிந்தனைகளுக்கு அவர்கள் எளிதாக கவரப்படுகிறார்கள் என்பதை காட்டுகிறது என்றது.
ஐரோப்பிய தீவு ஒன்றில் பிரித்தானிய இளம் பெண்களுக்கு நேர்ந்த பரிதாபம். ஸ்பெயினின் இபிசா தீவில் பிரித்தானிய இளம் பெண்கள் இருவர் விபத்தில் சிக்கியதால் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். பிரித்தானியாவைச் சேர்ந்த இருபத்தாறு இருபத்தேழு வயது பெண்கள் இருவர் ஸ்பெயினின் இபிசா தீவுக்கு சுற்றுலாவுக்கு சென்றனர். துரதிருஷ்டவசமாக வாகனம் ஒன்று மோதியதில் இருவரும் படுகாயமடைந்தனர். கான் கில்லமோ என்று அழைக்கப்படும் அந்த பகுதியில் இந்த நிகழ்வு நடந்தது. இதனையடுத்து அவர்கள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். குறித்த பெண்கள் இருவருக்கு மூளையில் காயங்கள் மற்றும் எலும்பு முறிவுகள் ஏற்பட்டதால் அவர்களது நிலைமை மோசமாக உள்ளதாக கூறப்படுகிறது. முதற்கட்ட விசாரணையில் இருபத்தி நான்கு வயதுடைய நபரொருவர் இயக்கிய வாகனத்தால் அந்த பெண்கள் விபத்தில் சிக்கியதாக தெரிய வந்துள்ளது. குறித்த நபருக்கு போதைப்பொருள் பரிசோதனை செய்யப்பட்டதா என்பது உடனடியாக தெரியவில்லை. செலன்ஸ்கியை புட்டின் சந்திக்க மாட்டார், ட்ரம்பின் அறிவிப்பால் அதிர்ச்சி. போரை முடிவுக்கு கொண்டு வர உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் சந்திக்க மாட்டார் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். செலன்ஸ்கியின் மீது புட்டினுக்கு விருப்பமில்லை என்பதால் இந்த சந்திப்புக்கு மறுத்து வருவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இருவரும் சந்திக்காவிட்டால் பின் விளைவுகள் பாரதூரமானதாக இருக்கும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அந்த சூழ்நிலையில் தாம் மீண்டும் இந்த பிரச்சனையில் தலையிட வேண்டி ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன், ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையில் நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முயற்சி செய்து வருகிறார். இதற்காக அவர் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் எவ்வித இணக்கங்களும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் உக்ரைனில் அமைதி ஏற்படுவதை ஐரோப்பிய தலைவர்கள் தடுக்கின்றனர் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். போலி எடை குறைப்பு தயாரிப்புகளால் ஆபத்து, சுவிஸ் மெடிக் எச்சரிக்கை. போலியான, தவறாக வழிநடத்தும் அல்லது அங்கீகரிக்கப்படாத எடை குறைப்பு தயாரிப்புகள் குறித்து சுவிஸ் மெடிக் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அவற்றில் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும் அறிவிக்கப்படாத பொருட்கள் இருக்கலாம் என்றும் மோசமான தரம் அல்லது தவறாக அளவிடப்பட்டதாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிஎல்பி ஒன்று ஏற்பி எதிரியான செயலில் உள்ள பொருட்கள் தற்போது சமூக ஊடகங்களில் அதிகமாக உள்ளன என்று சுவிஸ் மெடிக் செவ்வாயன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. போலியானவர்கள் மற்றும் சந்தேகத்திற்குரிய விநியோகஸ்தர்கள் ஜிஎல்பி ஒன்று என பெயரிடப்பட்ட மாத்திரைகள், சொட்டுக்கள் அல்லது உணவு சப்ளிமெண்ட்டுகளை அதிகளவில் சந்தைப்படுத்துகிறார்கள். அவை பெரும்பாலும் சுவிஸ் மெடிக் போன்ற அங்கீகார ஒழுங்குமுறை அதிகாரிகளிடமிருந்து ஒப்புதல் அல்லது லோகோக்களின் கற்பனையான முத்திரைகளை கொண்டுள்ளன. இயற்கை என்று விளம்பரப்படுத்தப்படும் தயாரிப்புகளில் எந்த அறிவிப்பு அல்லது மருந்தளவு தகவலும் இல்லாமல் மருந்தியல் ரீதியாக செயல்படும் பொருட்கள் உள்ளன. சுவிஸ் மெடிக் போலிகள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத போலி தயாரிப்புகளையும் கவனித்துள்ளது.
ஸ்பெயினில் நூற்று இருபது டன் தக்காளிகள் தயார். ஒருவர் மீது ஒருவர் வீசி விளையாடலாம். ஸ்பெயினின் புனியோல் நகரம் தக்காளிகளால் நிரம்பி வழிய இருக்கிறது. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாத இறுதி புதன்கிழமை அங்கு நடைபெறும் டொமேட்டினா திருவிழா இன்று நடக்கவுள்ளது. திருவிழாவின் எண்பதாவது ஆண்டு நிறைவு என்பது இந்த ஆண்டு கொண்டாட்டத்தின் கூடுதல் சிறப்பம்சமாகும். ஒரு மணி நேரம் நடைபெறும் திருவிழாவில் இம்முறை நூற்று இருபது டன் தக்காளிகள் பயன்படுத்தப்படும். அவை திருவிழாவிற்காக பிரத்யேகமாக விளைய வைக்கப்பட்டவை என்றார் புனியோலின் துணை மேயர். திருவிழாவில் பங்கு பெறும் இருபத்தி இரண்டாயிரம் பேருக்கும் ஒரே விதிமுறைதான். உக்ரைனுக்கு எதிராக மீண்டும் அதிரடி முடிவெடுத்த கிம் ஜோங் உன். உக்ரைனுக்கு எதிராக மீண்டும் அதிரடி முடிவெடுத்த கிம் ஜோங் உன் ஒரு லட்சம் வீரர்கள் தயார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்காக முன்னணியில் போரிடுவதற்காக உக்ரைனுக்குள் நுழைய ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. முன்னதாக கிம் ஜோங் உன் உக்ரைனின் குர்ஸ்க் பிராந்தியத்திற்கு படைகளை அனுப்பியிருந்தார். அவர்கள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் தீவிரமாக போரிட்டதாக ரஷ்ய தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தற்போது இராணுவ நிபுணர் ஒருவர் வெளியிட்ட தகவலில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வடகொரிய மக்கள் எந்த நேரத்திலும் உக்ரைனுக்கு செல்ல தயாராக உள்ளனர். ரஷ்ய தரப்பிலிருந்து அழைப்பு வரும் வரையில் காத்திருப்பதாக அந்த நிபுணர் குறிப்பிட்டுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்தியாவின் பங்களிப்பை நம்பியுள்ள செலன்ஸ்கி. ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்தியாவின் பங்களிப்பை உக்ரைன் மிகவும் நம்பியுள்ளது என அந்த நாட்டின் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்தார். உக்ரைனில் கடந்த இருபத்தி நான்காம் திகதி சுதந்திர தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதற்கு நன்றி தெரிவித்து தனது சமூக ஊடக பக்கத்தில் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி வெளியிட்ட பதிவில், ரஷ்யா நடத்தி வரும் கொடூரமான போரை கண்ணியத்துடனும் நீடித்த அமைதியுடனும் முடிவுக்கு கொண்டுவர ஒட்டுமொத்த உலகமும் முயற்சித்து வருகிறது. இதில் இந்தியாவின் பங்களிப்பை உக்ரைன் மிகவும் நம்பியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.